அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்க நகைகள் வாங்குறதே ஒரு நார்மல் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையாக தான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது நம்ம புதுசாக நகை எதுவும் வாங்க வேணாங்க. நம்ம பழைய நகைகள், நம்மளுடைய நகைகள் அவசர ஆபத்துக்காக நம்ம பேங்க்கில் வந்து அடமானம் வச்சுருப்போம், இல்லை அடமான கடைகளில் நகை நம்ம வந்து நகையை கொண்டு போய் அடமானம் வச்சுருப்போம். அந்த மாதிரியான நம்ம வைத்த நகைகளை, அடமான நகைகளை நம்மளுக்கு திருப்ப உதவுற ஒரு சிறந்த முருகன் பரிகாரம் தான் இது. வாங்க இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். முருகப்பெருமானை வந்து நம்ம பலவிதமான வேண்டுதலுக்காக பலவிதமான முறையில் வந்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்கிறது வழக்கமாக வச்சிட்ருக்கோம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானிடம் நம்ம அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை திரும்பவும் புதிதாக தங்க நகைகள் வாங்குவதற்காக உண்டான யோகத்தையும் பெறுவதற்கான ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. அந்த வழிபாட்டு முறையை நம்ம முழுமையாக நம்ம செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு தங்க நகைகள் சேர்வதற்குரிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளை நமக்கு உண்டாக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிலவரத்தின்படி நம்ம தங்க நகைகள் வாங்குறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. வசதி படைச்சவங்க வேண்டுமானால் எளிதில் வந்து தங்க நகைகள் வாங்கிடலாம். ஆனால் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க, நம்மளை மாதிரி இருக்கக்கூடியவங்க, அதற்கு கீழே இருக்கக்கூடியவங்க, நம்மளுக்கும் கீழே இருக்கக்கூடியவங்க தங்க நகைகள் வாங்குவதற்காக பலவிதமான போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்க சூழ்நிலையில் இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. ஒரு சிலருக்கு தங்க நகைகள் அப்படிங்கிறது எட்டா கனியாகவே இருந்துட்டுருக்கு இப்போ வரைக்கும். அப்படிப்பட்ட தங்க நகைகளை சேர்க்கும் யோகத்தை பெறுவதற்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வழிபாட்டை புதிய நகைகள் வாங்குவதற்காக செய்பவர்கள் இருக்கும் பட்சத்தில் எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம். நீங்கள் எந்த நாளில் வேணாலும் புதுசாக நகை வாங்குறீங்க அப்படின்னும் போது எந்த நாளில் வேணாலும் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை திருப்ப போகிறோம் அப்படின்றவங்க மட்டும் செவ்வாய்க்கிழமையில் செய்கிறது மிகவும் சிறப்பு. இதுக்கு நமக்கு மூணு பொருட்கள் தேவைப்படும். ஒன்று கல்லுப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம். இது ரெண்டையும் வைக்கிறதுக்கு ஒரு சிவப்பு நிற துணி. இது மட்டும் மூணு பொருட்கள் இருந்தால் மட்டும் போதுங்க. இந்த பரிகாரத்தை யாரும் வந்து ரொம்ப கேவலமாக நினைக்க வேண்டாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து பலனடைஞ்சதனுடைய விளைவு தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு போயிடுங்க. அந்த ஆலயத்தில் கொடிமரம் கண்டிப்பான முறையில் இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது தான். ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் கைப்பட உங்களோட கைப்பட ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே புள்ளிகள் இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சு மூட்டையாக கட்டி வச்சுக்கோங்க. இந்த மூட்டையை நம்ம வீட்டிலையும் தயார் செஞ்சுக்கலாம், இல்லை நம்ம கோவிலுக்கு போய் அங்கேயும் தயார் செஞ்சுக்கலாம். இப்படி தயார் செஞ்ச இந்த மூட்டையை முருகப்பெருமானோட பாதத்தில் முன்னாடி வச்சுட்டு முழு மனதோட உங்களுடைய வேண்டுதலை முன் வச்சுட்டு வாங்க. அதாவது அடமான நகையை திருப்புவது அல்லது புதிய நகையை வாங்குறது என்று ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானை முழு மனதோட வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க. பிறகு முருகப்பெருமானின் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழ மூட்டையை வாங்கி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க, இல்லை பேக்கில் வச்சுக்கோங்க. அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை திருப்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் காலை நேரத்தில் ஆறு டு ஏழு மணிக்கு இந்த பரிகாரத்தை செய். கோவிலுக்கு போக வேண்டியவங்க இரவு நேரத்தில் போங்க. அந்த sevvaihorai யில் தங்களால் இயன்ற பணத்தை அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையின் மீது நீங்கள் வந்து கட்டிட்டு வந்துருங்க. கடையில் கொண்டு போயிட்டு இல்லை பேங்க்கில் கொண்டு போயிட்டு. இந்த மாதிரி செய்யறதின் மூலமாக விரைவிலேயே நகைகளை வந்து நம்ம திருப்புவதற்குரிய வழிகள் உண்டாகும். வீட்டிற்கு இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த மூட்டையை திறந்துட்டு அதில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எடுத்து பூஜையில் அறையில் வச்சிருங்க. சுவாமி படத்துக்கு முன்னாடியே கல்லுப்பை வந்து தண்ணியில் கரைச்சிருங்க. கால்படாத இடத்துல எடுத்து ஊற்றிருங்க. இல்லை செடிகள் இருந்தால் அதுலேயும் கொட்டிடுங்க. இந்த முறையில் நம்ம முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சு எடுக்கிறதன் மூலியமா உங்களுக்கு அந்த நீங்கள் அடமானம் வைத்த நகையை திரும்ப பெறுவதற்குண்டான வழிமுறைகளை அந்த முருகப்பெருமானே கூடிய விரைவில் வந்து காண்பித்து கொடுப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. இது மிக சின்ன எளிமையான பரிகாரம் தான். சர்வசாதாரணமானது அப்படின்னு நினைக்காம முழு மனதோட முருகப்பெருமானை நினச்சி செய்கிறவங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலம் முழுமையான பலன் கிடைக்க பெற்று தங்க நகைகளை சேர்ப்பதற்குண்டான யோகம் கிடைக்கும். நீங்களும் என்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி.